அப்படின்னு பார்த்தா தேள் கடிச்சிருச்சுன்னு ஒரு பிட்டை போட்டு ஒரு 4-5 பிளாஸ்டிக்கை சுத்திட்டேன். அப்ப அவர் அளவு எடுத்தா வச்சுக்க நல்லா பெரிய மோதிரமா வரும்ல, அதுக்குதான்.
அடப்பாவி, இப்படிலாம் கூட யோசனை பண்றியா? அம்மா மோதிரம் பெருசா இருந்தா வரல புதுசா இருக்குமே.
காதுல மோதிரம் பெருசானே என்ன, நூலை சுத்தி போட்டுக்க வேண்டியதானே, இதெல்லாம் ஒரு மேட்டரா?
இப்படிலாம் லீவ் போட்டு யோசனை பண்ணியோ, இது மாதிரிலாம் மாமனாருக்கு எப்படி மொட்டை அடிக்கலாம் சொல்லிட்டு. ஆமா, போன வாரம் ஏதோ ஒரு நாள் லீவ் போட்டேன், இது மாதிரி யோசனை பண்றதுக்கு லீவ் போட்டியோ?
ஏய், நான் லீவ் போட்டது எதுக்கு, நீ வேற எதுக்கு லீவ் போட்டது, இதை எடுத்து இதோட கம்பைன் பண்ணிட்டு இருக்க நீ சும்மா இந்த மாதிரி கிண்டல் பண்ற வேலை வச்சுக்காத. ஆமா,
சரி சரி, அதை விட தலை தீபாவளின்னு ஏன் பேர் வச்சு தெரியுமா? ஏன் சொல்ற அந்த மாதிரி?
அதான் நீ தான் சொல்லிட்டியே, மாமனார் தலைய எப்படி மொட்டை அடிக்கலாம், அததான் வந்து மாமனார் தலைய தலை தீபாவளி, அதுதான் இந்த பேர் வந்திருக்கு.
சரி, கிண்டல்லாம் பண்ணாத. அதாவது நம்ம கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் வர முதல் தீபாவளி தான் தலை தீபாவளின்னு சொல்லுவாங்க.
முதல் தீபாவளி தலை தீபாவளி. அப்புறம் ஏன் இப்ப முதல் பொங்கல் ஒண்ணு வருது இல்ல, அப்ப ஏன் அதை தலை பொங்கல் ஏன் சொல்றது இல்ல, ஏன் தலை பொங்கல் ஏன் கொண்டாடுறது இல்லை நம்ம?
இந்த மாதிரி குண்டக்கு மண்டக்கா கேள்வி கேட்டா நான் எங்க பதில் சொல்றது?
டேய், உனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போ, சும்மா அதுக்காக இந்த மாதிரிலாம் இது பண்ணிட்டு இருக்காத. நான் இப்ப சொல்ற காரணத்தை கேளு. பாரு, நம்ம சமூகத்துல ஆண்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகம். பார்த்தா என்னதான் வந்து பெண் உரிமை அது இது நம்ம பெண்களை பத்தி எல்லாம் பண்ணா கூட ஆண்களோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருக்கும். இன்னும் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தேன்னு வச்சுக்கேன், அவங்க வந்து பெண்கள் வந்து அவங்க வீட்டை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடுறாங்களா? அப்ப என்ன ஆகும், எல்லா நிகழ்ச்சிகளையும் எல்லா ஃபங்க்ஷனும் நம்ம வீட்டுல தான் கொண்டாடுற மாதிரி ஆகுது. இப்போ பொண்ணு வீட்டுக்கு ஒரு மரியாதையே இல்லாத மாதிரி இருக்கு. அந்த மாமனாருக்கு ஒரு மதிப்பு கொடுக்கணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது என்ன பண்ணிருக்காங்க, கல்யாணம் ஆகிட்டு வர தீபாவளியை முதல் தீபாவளியை மாப்பிள்ளையும் பொண்ணும் போய் பொண்ணு வீட்டுல போய் கொண்டாடுறாங்க. புரியுதா? சோ அதுக்குதான் அது தலை தீபாவளி. அந்த ஒரு விசேஷத்துக்கு மட்டும் அவங்க வீட்டுல போனா கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுப்போம் அப்படின்னு தான். இதுவும் தெரியாம நீ நினைச்சா சொல்லிட்டு இருக்க.
அட பரவாயில்லையே, மாமனாருக்கு எப்படி மொட்டை அடிக்கிறதுலாம் தெரிஞ்சிருக்குன்னு நினைச்சேன். பரவாயில்ல, இந்த விஷயம் கூட தெரிஞ்சிருக்கு உனக்கு.
இதெல்லாம் யார் எல்லாம் கேள்வி ஞானம். ஆனா இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மைன்னு யாருக்கு தெரியும்?
உண்மையோ பொய்யோ, ஆனா கேட்கறதுக்கு நல்லதா இருக்கு. சரி, நான் கிளம்புறேன்.
நல்லா இருக்குல்ல? அப்படியா? சரி.
போயிட்டு தலை தீபாவளி கொண்டாடிட்டு உன்னுடைய மாப்பிள்ளை பொறுப்புலாம் வச்சுக்காத, சீக்கிரம் ஊர் வந்து சேர வழியை பாரு.
இந்த அட்வைஸ்க்கு ஒன்றும் குறைச்சல் இருக்காதியா. ஐயா அப்பா, இந்த உன் அறிவுரைக்கு ரொம்ப நன்றி. இந்த கேட்டு என்ன முத பாகம், இந்த 4 பாகம் இருக்கு, அப்புறம் படிச்சு கொடு.
சரி பாப்போம்.
சரி பாப்போம். ஓகே.
காட்சி 3. இடம் கோயம்புத்தூர். ஈஸ்வரன் வீடு. கதாபாத்திரங்கள்: ஈஸ்வரன், பார்வதி, ஆராதனா மற்றும் ஆதித்தன்.
ஹலோ. ஆமா.
இந்த மனுஷன் எங்க போய் தொலைஞ்சாரோ? ரிட்டையர் ஆகி வீட்டுல இருந்து ஏதாவது உருப்படியா வேலையை பாக்குறாரா? என்னங்க என்னங்க எங்க போயிட்டீங்க? கொஞ்சம் வாங்க.
அட ஏன் இப்படி சத்தம் போட்டு இருக்கிற? வந்துட்டேன், என்ன சொல்லு?
நம்ம பொண்ணும் மாப்பிள்ளையும் இன்னைக்கு ஊர்ல இருந்து வராங்க. ட்ரெயின் ஸ்டேஷன் போய் கூட்டிட்டு வரணும்னு சொல்லி சொன்னது இன்னும் போகாம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க?
இந்த பாரு, ஒரு துண்டொன்று மடிச்சு கட்டிட்டு ஒரு தட்டத்தில் வெத்தலை பாக்கு வச்சு கொடு, குடுக்குடுன்னு ஓடி போய் வாங்க மாப்பிள்ள அப்படின்னு கூப்பிட்டு வர்றேன். அடப்போ,
அது கூட நல்லா தான் இருக்குது. இடுப்புல வேட்டிய கட்டிட்டு அங்க போய் ஸ்டேஷன்ல நின்னுட்டு வாங்க மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ளன்னு கூப்பிட்டா சூப்பரா இருக்கும். இருங்க எடுத்துட்டு வர எல்லாத்தையும்.
என்ன நானே தான் சும்மா ஒரு நக்கலுக்கு சொன்னா நீ அதை கைங்காலெல்லாம் வச்சு நீ பேசிட்டு இருக்கிற. விட்டா தடத்துல வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு கொண்டு வந்து கொடுத்துருவோம் இருக்குது. இதுக்கெல்லாம் நான் போக வேண்டியதில்லை, அவங்களே வந்துடுவாங்க.
அவங்களே வந்துடுவாங்களா?
ஆமாம், அதெல்லாம் வந்துடுவாங்க, விடு. அடே வாங்க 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 மாப்பிள்ள, வாமா ஆராதனா.
ஆ வாங்க வாங்க.
ஓ வாமா சத்தியமா.
நான் நல்லா இருக்கேம்மா. நீங்களாம் நல்லா இருக்கீங்க தானே?
என்ன மாப்பிள்ள, பிரயாணம் எல்லாம் நல்லா சௌகரியமா இருந்ததா?
ஆ நல்லா சௌகரியமா இருந்துச்சு மாமா.
என்னது மாப்பிள்ள ரொம்ப டயர்டா இருப்பார் போல் இருக்குது. சரி ஏம்மா ஆராதனா, மாப்பிள்ள கொஞ்சம் நீங்க ரெஸ்ட் எடுங்க, நம்ம திருப்பி அப்புறம் பேசுவோமே.
ஆ ஆ சரி, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஏமா ஆராதனா நல்லா இருக்கியா நீ? மாப்பிள்ளை உன்னை நல்லா பாத்துக்கிறாரா?
நான் நல்லா இருக்கேம்மா. மாப்பிள்ளை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. என்ன கொஞ்சம் கோவம் ஜாஸ்தி. அப்பா, அப்புறம் நாளைக்கு அவங்க போட்டுக்கிறதுக்கு துணிமணி எல்லாம் வாங்கிட்டீங்களா? முக்கியமா மோதிரம் வாங்கிட்டீங்களா?
நல்லா கேளு, நல்லா கேளு பாப்பா.
ஆமாடா குட்டி, இந்த துணிமணி எல்லாம் புதுசு எடுத்து வச்சுட்டேன், மோதிரம் தான் எடுத்து வைக்க முடியாம போயிருச்சு.
என்னப்பா சொல்றீங்க? மோதிரம் வாங்கலையா? நாளைக்கு அப்ப அவருக்கு மோதிரம் கிடையாதா? ஏற்கனவே அவருக்கு கோவம் ஜாஸ்தி, இப்போ மோதிரம் வேற இல்லைன்னு சொன்னா தான் தும்னு குதிப்பாரு.
என்னடா குட்டி பண்றது, இந்த தடவை என்னால் மோதிரம் எடுக்க முடியாம போயிருச்சு. அடுத்த வருஷம் என்ன ஏதாவது பண்ணிடுறேன், நீ கொஞ்சம் பார்த்து மாப்பிள்ளைய சமாதானப்படுத்திடுறேன், நீ கொஞ்சம் சொல்ல.
ஏமா மாப்பிள்ளை கொஞ்சம் நீ சமாதானப்படுத்த கூடாதா?
என்னம்மா நீயுமா ஏப்பா இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க? சரி, எப்படியா சமாளிக்க பாக்குறேன்.
சரிம்மா, கொஞ்சம் பாரு.
மறுநாள் காலை.
என்னங்க அதுக்குள்ள எந்திரிச்சிட்டீங்களா?
ஆ அதெல்லாம் எந்திரிச்சிட்டோம்ல.
இந்தாங்க காப்பி. தண்ணி வெந்நீர் ரெடியா இருக்கு, குளிக்கிறதுக்கு எண்ணெயும் இருக்கு.
சரி. ம்.
நீங்க போய் கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு வந்துருங்க, சரியா?
கங்கா ஸ்நானம்னா நான் காசிக்கெல்லாம் போகணும்.
சும்மா விளையாடாதீங்க, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வாங்க. அம்மா அப்பா துணி கொடுப்பாங்க, போட்டுப்பீங்களாமா?
துணி கொடுப்பாங்க. சரி, இந்த மோதிரத்தை பத்தி ஒண்ணுமே நீ பேச காணோம். உங்க அப்பாவும் வந்து அவர் அளவெல்லாம் ஒன்றும் எடுக்காம போயிட்டாரு. நான் வேற பிளாஸ்டரி எல்லாம் வேற சுத்தி வச்சிருக்கேன். பெரிய மோதிரம் கிடைக்கணும். பெருசா தானே பண்ணியிருப்பாங்க, சின்னதா பண்ணி அந்த விரல போகாதுமா.
எங்க எங்க நான் ஒண்ணு சொல்லுவேன், கோச்சுக்க மாட்டீங்களே?
பீடியெல்லாம் பலமா இருக்கு, சின்னதா பண்ணியிருப்பாங்களோ. சரி பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ண சுண்டு விரல்ல போட்டுக்கிறேன், ஒன்றும் பரவாயில்ல பரவாயில்ல. ஓகே.
இந்த மனுஷன் மோதிரத்தை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாரு. அது இல்லைங்க, அப்பானாலும் இந்த வருஷம் மோதிரம் போட முடியலையா, அடுத்த வருஷம் கண்டிப்பா போடுறேன்னு சொன்னாங்க.
என்னது போட முடியலையா? என்ன அப்புறம் எதுக்கு என்ன எதுக்கு தலை தீபாவளி கூப்பிட்டீங்க?
மெல்லமா பேசுங்க, அம்மா அப்பா காதுல விழுந்துட போகுது.
கேட்டா கேட்கட்டும். போட மோதிரம் போட்டா நான் இருக்கேன், தலை தீபாவளி கொண்டாடுவோம். இல்லையா நான் பாடு போட்டு எது கிளம்பிட்டு இருக்கேன், நீ மட்டும் உங்க அப்பா அம்மா வீட்டுல இருந்து தலை தீபாவளி நீ தனியா கொண்டாடிட்டு வா, நான் கிளம்புறேன்.
ஐயோ, என்னாச்சு என்னாச்சு? ஏன் மாப்பிள்ளை இப்படி சத்தம் போடுறீங்க? என்னமாச்சு?
ஏப்பா ஒரு மோதிரம் போட்டிருந்தீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
ஏங்க மாப்பிள்ளை கொஞ்சம் பொறுத்துக்கோங்களேன். இந்த வருஷம் முடியாட்டியும் அடுத்த வருஷமாவது ஏதாவது. ஏமா நீயாவது கொஞ்சம் சொல்லு.
என்னது போட்டிருக்க மோதிரத்தை கலட்டி எனக்கு தானம் பண்ணி என்னை அசிங்கப்படுத்துறீங்களா? இதுக்கெல்லாம் நான் வரல, நான் ஓகே கிளம்புறேன், நான் கிளம்புறேன்.
மாப்பிள்ளை இருங்க இருங்க. நீ ஒரு மகத்தான ஒரு வேலையை செஞ்சு மறுபடியும் அவர் கோபத்தை வேற அதிகம் பண்ணி விட்டுட்ட நீ. ஏமா நீயாவது அவர்கிட்ட சொல்லுமா, அடுத்த வருஷம் எப்படியாவது இந்த மோதிரத்தை பண்ணி போடுறத கொஞ்சம் சமாதானப்படுத்து.
என்னங்க எனக்காக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்களேன் ப்ளீஸ்.
சரி போறதுக்காக நான் பாக்குறேன். நானு அடுத்த தடவை அடுத்த வருஷம் போட சொல்லு. ஆனா இந்த மாதிரி உங்க அப்பா கொடுத்த புது துணியெல்லாம் நான் போட்டுக்க மாட்டேன். சரி நான் குளிக்க போறேன், துண்டை எடுத்து வை.
சரிங்க.
பரவாயில்ல மாப்பிள்ளை, நீ ஏதோ இந்த அளவுக்கு இறங்கி வந்ததே பெருசு. பரவாயில்ல விடுங்க.
ஆசை ஆசையா மோதிரம் போடுவாங்க, நான் இதெல்லாம் சுத்திட்டு வரலாம் எல்லாம் நினைச்சேன், எல்லாம் கனவுலயே போயிருச்சு.
என்னங்க புலம்பிட்டே இருக்கீங்க? இந்தாங்க அம்மா செஞ்ச பலகாரம்
ஓ பலகாரம், ஆஹா, ரொம்ப நல்லா இருக்கே, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இன்னும் இவ்வளவுதானே, இன்னும் கொஞ்சம் கொண்டாந்து வை.
இருங்க எடுத்துட்டு வரேன்.
இந்தாம்மா மாப்பிள்ளைக்கு மறுபடியும் பலகாரம் கொஞ்சம் வைமா.
ஆமா, அப்பவே அவ்வளவு கோவம் வந்துச்சு, இப்ப என்னடா இப்படி வெளுத்து கட்டிட்டு இருக்கீங்க?
வேறமா கோவம் வந்து சண்டையும் சாப்பாடும் வேற வேற. சண்டை வந்தாலும் அப்புறம் பட்டினியா போட முடியும்.
அது சரிதான்.
அதோட இல்லாம இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க அம்மா பண்ற டேஸ்டாவே இருக்குதா, அதனால நல்லா சாப்பிட்றேன்.
பாருங்க,
சரியா? ஆமா, இதெல்லாம் உனக்கு பண்ண தெரியுமா?
எனக்கு தெரியாதுங்க.
ஆனா அப்ப ஒழுங்கா நீ நாளைக்கு கிளம்புறதுக்குள்ள உங்க அம்மாட்ட கத்திட்டு வந்துரு ஏதாச்சும். சரியா?
சரிங்க. பாருமா எப்படி சாப்பிடுறாருன்னு. ஆனா உடம்பு மட்டும் வராது. என்னமோ நான் தான் பாக்குறதுக்கு நிறைய சமைச்சு தெரியாத மாதிரி தெரியும்.
எல்லாம் அதே கதைதாம்மா. நம்ம வீட்லயும் உங்க அப்பாவை பத்தி தெரியாதா? எல்லாம் சமைச்சு கொட்ட வேண்டியது நம்ம வேலை.
சரியாதாம்மா சொன்னேன்.
சரி சரி, நான் சாப்பிட்டேன். சரி, நாளைக்கு மத்தியானம் 1 மணிக்கு ட்ரெயின் இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். நாளைக்கு ஒரு மணி ட்ரெயின் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோ. முக்கியமா இந்த லட்டு இந்த இதெல்லாம் பண்றதெல்லாம் கத்துக்கோ, கரெக்டா? சரியா? சரி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சரிங்க.
என்னம்மா நாளைக்கே ஊருக்கு போகணுமா?
ஆமாம்மா, நாளைக்கே கண்டிப்பா போகணும்.
ஒரு 2 நாள் இருந்துட்டு போக கூடாதா?
ஆபீஸ்ல லீவ் இல்லம்மா. சரி, நான் எடுத்து வைக்கிறேம்மா.
சரி வா பார்க்கலாம்.
காட்சி 4. இடம் சென்னை ஆதித்தன் வீடு. கதாபாத்திரங்கள்: ஆதித்தன், ஆராதனா, முகிலன், கயல்விழி, ஈஸ்வரன் மற்றும் பார்வதி.
இரு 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 இரு. இன்னும் காலைல வெந்நீரை ஊத்திட்டு கொட்டிட்டு போடுற மாதிரி போயிட்டு இருக்க. நாளைக்கு தானே தீபாவளி, இன்னைக்கு இல்லைல்ல.
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க?
அப்புறம்
நம்ம பொண்ணு மாப்பிள்ளை ஆஸ்திரேலியால இருந்து வராங்க தானே, நான் தானே எல்லாம் செஞ்சு வைக்கணும். சரி, என்ன கேட்டது இருக்கட்டும், நீங்க இன்னும் ஏர்போர்ட்டுக்கு போகலையா?
இங்க பாரு, 12 மணிக்கு தான் ஃப்ளைட்டு. அவங்க வெளியே வர எப்படியும் ஒரு மணி ஒரு 1 நேரம் ஆயிடும். அதெல்லாம் வந்து அதுக்கு நான் காரை எடுத்துட்டு நான் போறேன், வந்து கூட்டிட்டு வரேன்.
வாங்க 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 மாப்பிள்ள, வாங்க வாங்க.
வாமா கயல்.
ஆமா, என்ன மாப்பிள்ள நீங்களே வந்துட்டீங்க?
ஆமாம் அங்கிள், இந்த ஃப்ளைட்டு ஏர்லியராகவே லேண்ட் ஆகிடுது.
ஓ, ஃப்ளைட் ஏர்லியரா வந்துச்சா?
அதனால நாங்களே கால் டாக்ஸி பிடிச்சி வந்துட்டோம்.
சரி சரி. அப்புறம் மாப்பிள்ள ஜேர்னிலாம் நல்லா இருந்ததா? ஃப்ளைட் ஜேர்னிலாம்?
ஜேர்னி பிரமாதமாக இருந்தது அங்கிள். நீங்களாம் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கோம்மா.
அத்தை நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்க நல்லா இருக்கோம் மாப்பிள்ள.
அட எதுக்கு இதுக்கு போய் கூச்சப்படுறது ஆண்டி? நானும் உங்களுக்கு ஒரு மகன் தானே, அதனால தானே மாப்பிள்ளைய மருமகன்னு கூப்பிடுறது.
அடாடாடா, என் மாப்பிள்ளைய பாத்தியா, ஒரு மருமகனுக்கு எவ்வளவு அழகா விளக்கம் கொடுத்துருக்காரு. மாப்பிள்ளைன்னா இப்படிதான். ஏமா கையில நீ மாப்பிள்ளைய கூட்டிட்டு டயர்டா இருக்கீங்க, மாப்பிள்ளைய கூட்டிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு குளிச்சுட்டு வாங்க, நம்ம சாப்பாடு சாப்பிடலாம்.
அது இப்போ தூங்கினா இது ஜெட்லாக் ஆகிடும் அங்கிள்.
ஓ, செட்டிலாக ஆயிரும். சரி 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 சரி, அப்போ குளிச்சுட்டு வாங்க.
ஸோ நாங்கள் வந்து குளிச்சிட்டோம், குளிச்சுட்டு வந்துடுறோம். நீ குளிக்கிறியா இல்லை நான் போய் குளிச்சுட்டோம்?
நீங்களே போய் குளிச்சுட்டு வாங்க.
என்னம்மா கயல், ஆஸ்திரேலியாலாம் எப்படி இருக்கு? அப்புறம் மாப்பிள்ளை எப்படி உங்களை பாத்துக்கிறாரு?
ஆஸ்திரேலியா சூப்பரா இருக்குமா. அங்க தமிழ் பேசுறவங்க நிறைய பேர் இருக்கு.
ஏமா, ஓ நிறைய பேர் இருக்காங்களாம்மா உனக்கு? அப்போ வசதிமா. ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷமா.
மாப்பிள்ளை உங்களை எப்படிம்மா பாத்துக்கிறாரு?
அவர் ரொம்ப நல்ல டைப்மா, எதுக்கும் கோபமே பட மாட்டார். நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
எனக்கும் வந்து வாட்ச்
சந்தோஷமா இது கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீ ரொம்ப மாப்பிள்ளையோட சந்தோஷமா இருக்கல, அது போதுமா. அப்புறம் நாளைக்கு தீபாவளி, உங்களுக்கு தலை தீபாவளி. நான் வந்து வைரம் செஞ்சு வச்சிருக்கேன். ஆனா என்ன அளவு எடுக்க முடியலமா, ஏன்னா நீங்க அங்க இருந்தீங்களா, அளவு ரொம்ப பெருசாவே பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப பெருசா நூல் தூக்கி போட சொல்லு என்ன மாப்பிள்ளையா?
இருங்க இருங்க, வைர மோதிரமா என்கிட்ட கூட சொல்லவே இல்லை.
என்ன? ஆமா. ஐயோ, உன்கிட்ட சொன்ன என்ன, நீ உடனே உங்க அப்பா அம்மா கிட்ட போய் சொல்லுவ. எனக்கு அது கொஞ்சம் கூட பிடிக்கல, அதான் உனக்கே தெரியாது போ.
ஏங்க இன்னும் உங்களுக்கு அந்த கோவம் தீரல?
அவன் அந்த கோவம் எப்படி போகும் அப்போ?
என்ன கோவமா?
பாரு, அவெல்லாம் கேட்கறான், இது தேவையாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, பழைய கதை. உன் கதைலாம் எதுக்கு?
சரிம்மா, நீ பாருமா, நீ பாருமா, அவங்க மாப்பிள்ளை குளிச்சிட்டாங்க, நீ போய் குளிச்சுட்டு வந்துருமா.
ஓகேப்பா, குளிச்சுட்டு வாங்க.
கையில மாப்பிள்ளைக்கு நீ அம்மாட்ட போய் காஃபி வாங்கிட்டு மாப்பிள்ளை போய் எழுப்புமா. மணி காலையில 5 மணி ஆயிடுச்சு. ஸோ அதனால அவர் சீக்கிரம் எழுப்பணும்னா அப்புறம் கங்கா ஸ்நானம்லாம் வேற பண்ணணும் அவரு.
அங்கிள்
குளிச்சிட்டீங்களா மாப்பிள்ளை? அதுக்குள்ள குளிச்சுட்டு வந்தீங்களா? வாங்க வாங்க, வந்து உட்காருங்க, வாங்க வாங்க வாங்க.
எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது.
அப்புறம் ஆராதனா, மாப்பிள்ளை எல்லாம் குளிச்சாச்சா? நீங்க நம்ம மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய சீரெல்லாம் நான் தனியாக எடுத்து வச்சிருக்கேன், அதெல்லாம் கொண்டு வா, நம்ம கொடுப்போம்.
இது வரேங்க.
மாப்பிள்ள, இதுதான் நாங்க கொடுக்க வேண்டிய சீரு, நீங்க போட்டுக்கணும், நீங்க வாங்கிக்கோங்க.
அட அங்கிள், இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் எதுக்கு? நீங்கள் தான் உங்க பொண்ணையே கொடுத்துருக்கீங்க, அதுக்கு மேலே இதெல்லாம் எதுக்கு அங்கிள்?
இல்லம்மா, இது வந்து எங்க கடமைமா, நாங்க கொடுக்கணும், நீங்க வாங்கிக்கோங்க.
சரி, பெரியவங்க கொடுக்குறீங்க, வாங்கிக்கிறேன். ஆனால் நான் சொல்கிறது ஒன்று நீங்கள் கேட்கணும். நம்ம எடுத்த முடிவை கொஞ்சம் சொல்கிறியா?
முடிவா? என்ன சொல்றாரு தெரியல. ஏமா கையில என்னமோ முடிவு கிடிவுன்னு மாப்பிள்ள சொல்றாரு, பயமா இருக்குமா? என்னமா சொல்றீங்க?
ஏப்பா இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? பயப்படாதீங்க. நாங்க இந்த தீபாவளி ஒரு அனாதாசிரமத்துல கொண்டாடலான்னு முடிவு எடுத்திருந்தோம். அதை தான் அவர் இப்படி சொல்றாரு.
நல்ல விஷயமாச்சே, சரி அப்படியே கொண்டாடலாமா?
என்ன அங்கிள் என்னைய பார்த்துன்னு இருக்கீங்க?
இல்ல இந்த மாதிரி நினைப்புல ஏன் தலை தீபாவளி எனக்கு ஏன் வரல நான் யோசிக்கிறேன்.
உங்களுக்கு இதெல்லாம் எங்க ஞாபகம் இருந்துச்சு? எங்க அப்பா தலை எப்படி மொட்டை அடிக்கலாம்னு தான் யோசிச்சுட்டு இருந்தீங்க.
இதெல்லாம் மாப்பிள்ளை முன்னாடி சொன்னா என்ன அசிங்கம், அப்புறம் இவங்க முன்னாடி சொன்னா என்ன அசிங்கமா இருக்கும் எனக்கு. இதெல்லாம் போய் சொல்லிட்டு இருக்க. சரி சரிம்மா, கையில் நம்ம எந்த அனாதாசிரமமா நீங்க முடிவு பண்ணிருக்கீங்க?
சிதம்பரத்துல சிவானந்த ஆசிரமம் இருக்குல்லப்பா, அங்கதான் கொண்டாடலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
ஓ
நாங்க இந்தியா வர்றதுக்கு முன்னாடியே அந்த நிர்வாகிங்க கிட்ட எல்லாம் பேசியாச்சு.
ஓ அப்படியாம்மா, ரொம்ப சந்தோஷமா. அது தாம்பரத்துலயும் மெயின் ஆஃபீஸ் இருக்குன்னா அப்ப அங்கேயே வேணா போய் கொண்டாடலாமா? அப்படின்னா அங்கேயே போய் கொண்டாடலாமா?
ஓகே.
சொல்லிக்கலாம், அங்கேயே போய் கொண்டாடலாம். ஏன் ஆராதனா, இந்த நேரத்துல உங்க அப்பா அம்மா இருந்தா நல்லா இருக்கும்ல?
நீங்களாங்க இப்படி பேசுறது? நீங்க இப்படி பேசுறதை கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுங்களா?
அப்படியா? சரி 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 சரி. அடாடா, வாங்க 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 மாமா, வாங்க அத்தை, எப்படி இருக்கீங்க?
வாங்கம்மா.
உங்களுக்கு இப்ப 100 ஆயுசு. இப்பதான் உங்களை பத்தி பேசணும்.
மாப்பிள்ள, எனக்கு 100 வயசெல்லாம் வேண்டாம் மாப்பிள்ள, எல்லாம் வேண்டாம்.
வேண்டாமா? சரி.
நான் பேரன் பேத்தி எல்லாம் வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா ஆமா, அவங்க
தீபாவளியை அவங்க கூட சேர்ந்து நாங்களும் கொண்டாடலான்னு வந்தோம்.
அப்படி ரொம்ப சந்தோஷம் மாமா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்னாவே கொண்டாடலாம்.
ஒரே ஒரு விஷயம் மாப்பிள்ள, உங்களுக்கு நான் செய்ய வேண்டிய ஒரு கடமை ஒன்று பாக்கி இருக்கு.
சொல்லுங்க.
அதை வந்து இன்னைக்கு கொடுக்கலான்னு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். மறக்காம இந்த மோதிரத்தை ஏற்றுக்கோங்களேன் மாப்பிள்ள.
அடாடாடா, இதெல்லாம் வேண்டாம் மாமா. நான் நீங்க இதெல்லாம் மறந்துருங்க. என் மாப்பிள்ள தான் இப்ப என் அறிவு கண்ணையே திறந்திருக்காரு. உங்களுக்கு அப்படி இந்த மோதிரத்தை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் வந்து அந்த சிவானந்த ஆசிரமத்துல போய் தீபாவளி கொண்டாட போறோம், தலை தீபாவளி, அவங்களோட தலை தீபாவளியை அங்க அவங்களுக்கு அன்பளிப்பா கொடுத்துருங்க. வாங்க, நம்ம எல்லாரும் போய் தலை தீபாவளி அங்க கொண்டாடலாமா? அவங்களோட தலை தீபாவளியை நம்ம எல்லாரும் கொண்டாடலாமா?
சந்தோஷமா போய் அங்க கொண்டாடலாம் மாப்பிள்ள.
வாங்க போலாம். நன்றி. நாங்க எங்க தீபாவளி நல்லா கொண்டாடிட்டோம், நீங்களும் நல்லா கொண்டாடுங்க உங்க தீபாவளியை. இதுல எங்களுடைய நாடக குழுவின் உறுப்பினர் நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்த ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா எங்களுடைய எழுத்துக்கு இவங்க தான் உயிர் கொடுக்கிறவங்க. ராஜ்குமார், திருமதி சுமதி ராஜ்குமார், திரு முரளி. இவங்க 3 பேர் தான் வந்து என்னோட ஆஸ்தான. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் 4வது நாடகம் இது. இவங்க எல்லாருமே எப்பவுமே இருப்பாங்க. இந்த நாடகத்துல ஒரு புதுசா ஒரு 3 பேரை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இவங்க வந்து ஒரு டேப் மாணவி ஜெயஸ்ரீ, இவங்க வந்து தாரக் 10ஆம் வகுப்பு மாணவர், இவங்க வந்து பாரதி விஜயஸ்ரீ பாரதி 8ஆம் வகுப்பு மாணவி. இவங்க 2 பேரும் எங்க தமிழ் பள்ளியில படிக்கிற மாணவர்கள் சொல்ல ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன் நான். ரொம்ப நன்றி. இந்த ஒரு நாடகத்தை எங்களுக்கு ஏற்பாடு செய்ய சொல்லி கொடுத்த தமிழ் கலை பண்பாட்டு கழகத்துக்கு ரொம்ப நன்றி, மிக்க நன்றி. நீங்க எல்லாரும் இது வரைக்கும் ரசிச்சு கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி.